வீடியோ தொடங்கும் முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று நாம் ஒரு புனிதமான பயணத்தை ஆரம்பிக்கிறோம். திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாளின் வரலாறு, மகிமை, அவரது அற்புதங்கள் மற்றும் புரட்டாசி மாதத்தின் முக்கியத்துவம் பற்றி. முதலில் நினைவுக்கு வருவது அழகிய வெங்கடேஸ்வர பெருமாள். அவர் கலியுக பிரத்யட்ச தெய்வம் என்று அழைக்கப்படுகிறார். பெருமாளின் அவதாரம் பார்வதி தேவியும் மகாலட்சுமியும் சேர்ந்து திருமாலின் அனுகிரகத்தை பக்தர்களுக்கு தர வேண்டும் என்று பூலோகத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். அதனால் திருமால் கலியுகத்தில் வெங்கடேஸ்வர பெருமாளாக பூமிக்கு வந்து திருமலை மலையில் அடங்கி வாழ்ந்தார். அவர் திருமணம் செய்து கொண்டது பத்மாவதி தாயாருடன். அந்த கல்யாணம் இன்னும் இன்று வரைக்கும் திருமலையில் பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அற்புத கதைகள். பெருமாள் வராக அவதாரமாக வந்து பூமியை காப்பாற்றினார். அந்த இடத்தில்தான் ஸ்ரீ வராக சுவாமி கோயிலும் உள்ளது. பிறகு வெங்கடேஸ்வரர் திருமலையிலிருந்து பக்தர்களுக்கு அருள் செய்து வருகிறார். திருமலைக்கு செல்லும் ஒவ்வொரு பக்தரும் ஓம் நமோ நாராயணாய என்று சொல்லிக் கொண்டு செல்கிறார்கள். அந்த மலை ஏறும்போது கூட மனசு சுத்தமாகிறது. லட்டு பிரசாதம். திருமலைக்கு சென்றவர் யாரும் மறக்க முடியாத ஒன்று அது திருப்பதி லட்டு பிரசாதம். அதை சுவைத்தாலே மனம் நிறைந்து விடுகிறது. அது ஒரு சின்ன அற்புதம் மாதிரிதான். அற்புதங்கள். பக்தர்களின் பிரார்த்தனை நிறைவேறாமல் போனதே இல்லை. ஒருவர் நோயால் தவித்தால் பெருமாளை நினைத்தால் குணமாகி விடுவார். ஒருவர் கடனில் சிக்கிக் கொண்டால் பெருமாள் வழிகாட்டுவார். ஒருவர் படிப்பில் வெற்றியை நாடினால் பெருமாள் துணை நிற்பார். உங்க ஆதரவுதான் இந்த Vetri Rahasiyam குடும்பத்துக்கு பெருமாள் பிளெஸிங். அதனாலே தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு சிறப்பு. ஏனெனில் அந்த மாதம் சூரியன் கன்னி ராசியில் இருக்கும். அது திருமாலுக்கு பிரியமான காலம். சனி மற்றும் பெருமாள். சனி பகவான் மிகவும் கடினமானவர். ஆனால் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டால் சனியின் துன்பங்கள் குறையும் என்று நம்பப்படுகிறது. பக்தர்களின் கடமைகள். புரட்டாசி சனிக்கிழமையில் மாமிசம் சாப்பிட மாட்டார்கள். அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்து வீட்டில் தீபம் ஏற்றி வைப்பார்கள். ஓம் நமோ நாராயணாய என்ற அஷ்டாட்சரி மந்திரத்தை ஜபிப்பார்கள். இந்த வழிபாடு நம்ம வாழ்க்கையை சுத்தப்படுத்தும். இப்பொழுது நம்ம பயணத்தின் இறுதி பகுதிக்கு வந்திருக்கிறோம். அது புரட்டாசி மாதத்தின் இறுதி சனி மற்றும் அதன் சிறப்பு. புரட்டாசி இறுதி சனி. புரட்டாசி மாதத்தில் வரும் கடைசி சனிக்கிழமை பெருமாளுக்கு சிறப்பு நாளாக கருதப்படுகிறது. அன்று கோடிக்கணக்கான பக்தர்கள் தங்கள் வீடுகளில் விருந்து வைத்து பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்து பாட்டு பாடி ஸ்லோகம் சொல்லி வணங்குவார்கள். சிலர் அந்த நாளில் முழு உபவாசம் இருந்து மாலை நேரத்தில் மட்டுமே உணவருந்துவார்கள். அந்த நாளில் வீட்டில் திருப்பதி பாலாஜி படத்தை வைத்து தீபம் ஏற்றி ஓம் நமோ நாராயணாய என்று ஜபிப்பது பெரிய புண்ணியம் என்று நம்பப்படுகிறது. பூஜை வழக்கங்கள். பெருமாளுக்கு துளசி மாலை சூட்டுவது, பச்சை எலுமிச்சை வைத்து அர்ச்சனை செய்வது, சர்க்கரை பொங்கல், லட்டு, வெண்ணெய், பாயசம் போன்றவை நைவேத்தியமாக சமர்ப்பிப்பது.
குடும்பத்தினருடன் கூடி பெருமாளின் கதைகளை சொல்லிக் கேட்பது. இந்த பூஜைகள் எதற்கென தெரியுமா? மனசை சுத்தப்படுத்த, வாழ்வில் நல்ல மாற்றம் வர, சனி கிரகத்தின் துன்பங்கள் குறைய. வாழ்க்கை பாடம்: வாழ்க்கையில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த இறுதி சனி ஒரு புதிய தொடக்கம் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். அந்த நாளில் நாம் மனதில் வைத்த விருப்பம் பெருமாளிடம் பிரார்த்தனை செய்தால் நிறைவேறும் என்று பலர் அனுபவமாக சொல்லியிருக்கிறார்கள். பக்தர்களின் அனுபவம். ஒரு விவசாயி சொன்னான், என் வயலில் பல ஆண்டுகளாக விளைச்சல் சரியா இல்லை. புரட்டாசி மாத இறுதி சனிக்கிழமை உபவாசம் இருந்து பெருமாளை வணங்கினேன். அடுத்த ஆண்டு என் நிலம் தண்ணீர் நிரம்பி நல்ல விளைச்சல் கிடைத்தது. ஒரு மாணவி சொன்னாள், எனக்கு படிப்பில் நம்பிக்கை குறைவு. புரட்டாசி சனியில் பெருமாளை நினைத்து ஒவ்வொரு நாளும் ஓம் நமோ நாராயணாய சொன்னேன். என் தேர்வில் நான் வெற்றி பெற்றேன். அன்பானவர்களே, திருப்பதி பெருமாள் நமக்கு சொல்லும் பாடம்: நீ உன்னுடைய கடமையை நேர்மையோடு செய், நம்பிக்கையோடு இரு. எதுவாக இருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். வாழ்க்கை எவ்வளவு கடினமானாலும் நம்பிக்கை விட்டுவிடாதீர்கள். நீங்கள் உங்களை நம்புங்கள், பெருமாளை நம்புங்கள். அப்பொழுது வெற்றி தாமதமாகலாம், ஆனால் ஒருபோதும் தவறாது வரும். இதோ நம்ம பயணம் நிறைவடைந்தது. திருப்பதி வேங்கடேஸ்வர பெருமாளின் வரலாறு, அற்புதங்கள், புரட்டாசி மாதத்தின் மகிமை, இவை அனைத்தும் நமக்கு ஒரு உண்மை சொல்கின்றன. தெய்வம் உன்னோடு இருக்கும்போது நீ ஒருபோதும் தோல்வி அடைவதில்லை. ஓம் நமோ நாராயணாய. அன்பானோரே, இந்த கதையை கேட்கும் உங்க இதயமே என் பெருமாள். உங்க ஒரு சப்ஸ்கிரைப் என் சேவையை காப்பாற்றும் ஆசி மாதிரி இருக்கும்.